மகிழ்ச்சியோடு வாழ், பிரச்சனையெல்லாம் சால்வ். இந்த இடம் ரெட்ஹில்ஸ் வந்து நாலரை கிலோமீட்டரில் இருக்க ஹெவி சூப்பர்பான அழகான, பார்க்கவே திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு நல்ல இடமா இந்த இடம் இருக்குங்க. இந்த பஜார்லேருந்து ஆஃப் கிலோமீட்டரில் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரே ரோடு தாங்க. நாலரை கிலோமீட்டரில் வந்தாலே இந்த பெரிய பஜார் வரும். அந்த பஸ் போகுது பார்த்தீங்களா, பஸ் ரோடுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிற செமையான இடம். இங்கே வந்து ஹோட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, கடைகள் ஃபுல்லாக இருக்குது. எல்லா பொருட்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஃபுட் ஷாப்லேருந்து எல்லாமே இருக்கும். இந்த இடம் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அஞ்சே பிளாட், ஃபைவ் பிளாட் தான் இருக்குது. ஏழ்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் இருக்குது, எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் இருக்குது, அரை கிரவுண்டில் ஒரு பிளாட் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் இருக்குங்க. முப்பது அடி ரோட்டில் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா rate. Thousand five hundred thirty feet road, twenty four feet ரோட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இவ்வளோதாங்க ரேட்டு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு அருமையான இடம். இந்த பஜார்லேருந்து ஆஃப் கிலோமீட்டர்லேயே இருக்கிற ஒரு டக்கர் லேண்டு பாருங்கள். எனி டைம் பஸ் வசதி இருக்குது, ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது, அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு அழகான இடத்துக்கு பக்கத்தில் தாங்க. பஜார் பக்கத்துலேயே கிடைக்குமா? அழகாக இந்த இடம் நல்லா சேல்ஸ் ஆச்சுங்க. நிறைய பேர் வாங்கினாங்க. இப்போ அஞ்சு பிளாட் இருக்குது. நீங்களும் வாங்கணும், நீங்களும் வீடு கட்டணும். கடவுள் அருளோட அழகான இடமா அமையும். அடுத்த எக்ஸ்டென்ஷனில் மெயின் ரோடே வரப்போகுதுங்க. இந்த பஜார்லேருந்து நேர் ஆப்போசிட் ரோட்டில் ஆஃப் கிலோமீட்டர் தான். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இடம் வாங்கினவங்களாம் வீடு கட்டிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி வீடு கட்டணும். எல்லாம் சென்னை ஆளுங்க தாங்க. நதி எங்கே போகிறது கடலை தேடி, நீங்கள் வாங்க இந்த இடத்தை தேடி.
இடத்த பார்த்துட்டிங்கன்னா வாங்காமல்.
போகவே மாட்டீங்க. நம்ம இடத்துக்கு முன்னாடி ஒரு காலேஜும் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். உடனே நீங்கள் வீடு கட்டிடலாம். தண்ணி செம்ம சூப்பராக இருக்கும். பொல்யூஷன் இல்லாத ஒரு அருமையான இடம். ஏழ்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ஒரு பிளாட்டும், எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட்டு இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன்று இருக்குது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. வாங்கினா அழகாக இதே மாதிரி ஒரு நல்ல அழகான ஒரு வீடு கட்டலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பக்கம் ரோடு வரல, டூ சைட் ரோடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் ரெண்டு பக்கம் ரோடு இருக்கும். ஒன்று கிழக்கு வாசல் வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து நார்த் ஃபேஸிங்கில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நார்த்து ஈஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு பிளாட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த இந்தியன் பேங்க்லேருந்து ஆஃப் கிலோமீட்டருங்க. எவ்வளோ வசதிங்க. கடைகள் இருக்குது, கோயில் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது. இவ்வளோ வசதிகள் கொண்ட இந்த பஜார்லேருந்து ஆஃப் கிலோமீட்டர்லேயே வாங்குவதற்கு தயக்கம் என்னம்மா? கண்டிப்பாக வாங்குங்க. நீங்களும் வீடு கட்டணும், உங்கள் லைஃப் லைஃப் ஸ்டைலும் நல்லா மாறணும். இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு பாருங்கள் எல்லாமே இருக்கும். ஃபுட் ஸ்டால், வெஜிடபிள் ஸ்டால் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான அட்டகாசமான சிஎம்டி அப்ரூவ்டு இடம். இது direct sale, no commission, no brokerage. Rate ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா. முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு, ஆயிரத்தி ஐநூறுரூவா. இவ்வளோதாங்க விலையே. எவ்வளோ வீடுங்க வந்துச்சு பாருங்கள். இன்னும் நம்ம இடத்துல நிறைய வீடுகள் வரப்போகுது. வந்ததுக்கப்புறம் இதனுடைய மாற்றம், முன்னேற்றம். இடம் பார்க்க வரும் எல்லாருமே பதினாறு வயசு, ரொம்ப வைக்கிறேன்னா ஐஸு. இந்த இடத்த தாராளமாக வாங்கலாங்க. இப்போ தான் காலியாக தெரியுது. எல்லாம் வாங்கினவங்க எல்லாருமே வீடு கட்ட தான் போகிறாங்க. பேங்க் லோனு ரெடி ஆயிடுச்சு, ஹவுசிங் லோன்லாம். அதனால் உடனே வீடு கட்டிடுவாங்க. இன்னும் அழகாக மாறிடும். நிறைய வீடுகள் வந்துடும். நீங்கள் நினச்சா மாதிரி இந்த ஏரியா அருமையாக இருக்கும். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட், எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட், எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட், அரை கிரவுண்டு, ஒன் கிரவுண்டு வாங்கிக்கோங்க. வீடு கட்டுங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கையை அப்படி காலரை தூக்கி விடுங்க, அந்த மாதிரி இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. பாருங்கள், இந்த பஜார் நைட்டில் எப்படி பார்த்தீங்களா? அப்படியே போகிறீங்க, எதிரில் ஒரு ரோடு லைட் தெரியுது பார்த்தீங்களா? ஸ்ட்ரைட்டாக போனாலே போகும். நைட்டில் வந்தாலும் நல்லாயிருக்கும், பகலில் வந்தாலும் நல்லாயிருக்கும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும். வாங்க நண்பர்களே.